இராமநாதபுரத்தில் பிரசித்தி பெற்ற வழிவிடு முருகன் ஆலய எண்பத்தைந்தாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் காப்பு கட்டும் நிகழ்ச்சி துவங்கியது. சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து காப்பு கட்டத் துவங்கினர். இராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு வழிவிடு முருகன் ஆலய எண்பத்தைந்தாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் மற்றும் காப்பு கட்டும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இராமநாதபுரம் வழிவிடு முருகன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர திருவிழாவானது வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு எண்பத்தைந்தாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு தொடர்ந்து பத்து நாள் பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகள் வெகு விமரிசையாக உள்ளது. அதில் முதல் நாள் நிகழ்வாக காப்பு கட்டு மற்றும் கொடியேற்றும் நிகழ்ச்சி பால், பன்னீர், சந்தனம் உட்பட பல்வேறு வகையான அபிஷேகங்களுடன் நடைபெற்றது. இதில் இராமநாதபுரம் மட்டுமின்றி சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காப்பு கட்டி சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பத்து நாட்களும் பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து வருகிற ஏப்ரல் பதினோராம் தேதி அதிகாலை முதல் பால்குடம் மற்றும் பல்வேறு விதமான காவடிகள் எடுத்து வந்து பக்தர்கள் நேர்த்திக் கடன் செலுத்துவார்கள். ஏப்ரல் பதினொன்று அன்று இரவு பூக்குழி உற்சவம் நடைபெற உள்ளது. முதல் நாள் நிகழ்வை ஒட்டி சிறப்பு அலங்காரத்தில் வழிவிடு முருகன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய தர்மகர்த்தா ஜெயகுமார் சிறப்பாக செய்து வருகிறார்.
வெற்றிவேல் முருகனுக்கு வழிவிடு முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.
ராமநாதபுரம் அருள்மிகு வழிவிடு முருகன் திருக்கோயிலின் எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா முதல் நாள் நிகழ்ச்சியாக காப்புக்கட்டு இனிதே நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பத்து நாள் திருவிழாவாக கடைசி நாள் அன்று பங்குனி உத்திர திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அன்று நொச்சிவேலிருந்து காவடிகள் பால் குடங்கள் புறப்பட்டு வழிவிடுமுருகன் சன்னதி வந்தடைந்து சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் பொதுமக்கள் அனைவரும் அமைதி காத்து சிறப்பாக இந்த விழாவை நடத்தி தருமாறு பொதுமக்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தினந்தோறும் அன்றாடம் ஒவ்வொரு நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது. சொற்பொழிவு, நாட்டிய நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி மற்றும் ஏனைய நிகழ்ச்சிகள் பத்து நாள் திருவிழாவான இரவு ஏழு மணி அளவில் நடைபெற இருக்கிறது. தினந்தோறும் சண்முக அர்ச்சனை இரவு எட்டு மணிக்கு நடைபெற இருக்கிறது. அது மிக சிறப்பாக வழிவிடும் முருகனில் நடைபெற இருக்கிறது. எல்லோரும் பக்தர்கள் அனைவரும் வந்து முருகனின் அருள் பெறுமாறு வழிவிடும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அரோ.